Swadesi Mithran நேயர்களுக்கு வணக்கம். நான் காங்கிரஸ் தேசிய செய்தி தொடர்பாளர் ஸ்ரீராம் கா பேசுகிறேன். இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஒரு அரசியல் ஆர்வலராக ஒரு அரசியல் விஷயங்களை பரிமாறிக்கொள்ளலாம். இந்த நிகழ்வில் நேற்று நடந்த நிகழ் முக்கியமான நிகழ்வை பரிமாறிக்கணுன்ற ஒரு ஆர்வத்தில் நான் இன்றைக்கி வந்திருக்கேன். நான் உங்களை ச அது ரிலேட்டாக தான் நம்ம இன்றைக்கி பேசிக்க போகிறோம். அதாவது என்னென்னா, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு தொடக்கத்தில் முதல் முறையாக, அதாவது என்டிஏ, அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படின்னு சொல்லப்படுற இந்த பிஜேபி, அப்புறமா ஏடிஎம்கே, அப்புறம் பிஎம்கே, அப்புறம் இன்னும் ஒரு சில ஒரு சில த கட்சிகள் சேர்ந்து தமிழ்நாடு தேர்தலை நோக்கி முதல் முறையாக நேற்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி இருபத்தி மூணு மோடி தலைமையில் ஒரு மீட்டிங், ம மதுராந்தகம் அருகில் ஒரு மீட்டிங் போட்டிருக்காங்க. மேடை ஏறி இருக்காங்க. இது முதல் கூட்டணி, இந்தியாவோட கூட்டணின்னு மக்களிடம் வந்து காட்டியிருக்காங்க. இந்த மேடையில் வந்து இந்த முதல் கூட்டத்தில் மோடி பேசிய வார்த்தைகள் தான் பெரிய ஒரு விமர்சனத்துக்குள்ளாயிருக்கு. இன்னைக்கு இன்னைக்கு எல்லாருக்கும் அந்த ஒரு கோபமும் தாக்கமும் வந்திருக்கு அவர் பேசிய வார்த்தைகளில். அவர் மேடை ஏறி ஒரு கூட்டணிக்கு பேசும்போது தேர்தலை எதிர்கொள்கிற விதமாக ஒரு ஒரு பிரதமர் வந்து ஒரு முதல் முதல்ல அந்த மாநிலத்தில் வந்து கூட்டணி கட்சிகளோடு மேடை ஏறி பேசும்போது தங்களுடைய நற்செயல்கள், திட்டங்கள், தாங்க எந்த அளவுக்கு முன்னேற்றி இருக்கோம், எந்த அளவுக்கு இந்த மாநிலத்துக்கு செஞ்சுருக்கோன்றத பிரதிபலிக்காமல் அவரோட அநேகமான வார்த்தைகளும் பேச்சுக்களும் எப்படி இருந்ததுன்னா, இதுதான் ஒன்று காங்கிரஸ், இல்லாட்டி காங்கிரஸை சார்ந்த அலையன்ஸு, இந்தியா கூட்டணி அலையன்ஸை தாக்குவதை போல தான் எப்பவும் பாராளுமன்றத்திலும் சரி பொதுவெளியிலும் சரி அந்த மாதிரி தான் அவங்க முன்னெடுத்து வைக்கிறாங்க. அதே வார்த்தைகள் தான் இந்த இந்த மேடையிலும் அவர் முன்னெடுத்து வச்சிருக்காரு. அவர் என்ன எடுத்தோன்னே டிஃபைன் பண்ணுறாருன்னா, இங்கே இருக்கிற நம்ம இந்தியா கூட்டணி கவர்மெண்ட்டு, ஸ்டாலின் அவங்க முதல்வர் ஸ்டாலின் அவங்க கவர்மெண்ட்டை வந்து சிஎம்சி கவர்மெண்ட்டுன்றார். அப்படின்னு என்ன சொல்ல வர்றாருன்னா, கரப்ஷனா, மாஃபியாவா, கிரைமா. மோடி அவர்களுக்கு பத்திரிக்கை படிக்கிறாரா, இல்லை முகநூல்கள்லாம் பா பார்க்குறாங்களா, இல்லை வேறு ஏதாவது பழக்கங்கள் இல்லையான்றது தெரியல, இல்லை தேசிய பத்திரிகைகள்லாம் பார்க்குறாங்களான்னு. கரப்ஷனும் மாஃபியாவும் கிரைமும் இது மூன்றுமே இந்திய அளவில் அதிகமாக, மிக மிக அதிகமாக செய்திகளில் வந்து கொண்டிருக்கும் மாநிலங்களும் நடந்து கொண்டிருக்கும் மாநிலங்களும் முதலில் இருக்கும் மாநிலங்களும் பிஜேபி டபுள் இன்ஜின் இல்லாமல் டைரக்டாக ரூல் பண்ணக்கூடிய ஸ்டேட்டுகள், ஆட்சி செய்யக்கூடிய ஸ்டேட்டுகள். அதில் முக்கியமாக யூபி, எம்பி, அப்புறம் ராஜஸ்தான். இந்த இந்தியாவிலே அதிக கரப்டட், அதாவது அதிக ஊழல் செய்யக்கூடிய மாநிலமாக திகழ்வது, நம்பர் ஒன்னாக திகழ்வது இந்த மத்திய பிரதேஷ் தான். அந்த மத்திய பிரதேசத்தில் பிஜேபி வந்து கடந்த இருபது ஆண்டுகளாக ஆட்சி செய்து கொண்டு இருக்கிறாங்க. அவங்க தான் இருபது ஆண்டுகளாக ஆட்சியில் இருக்காங்க. ஸோ அது எந்த அளவுக்கு ஊழல் அங்கே திகச்சிருக்குன்னா, நீங்கள் யூடியூப் சேனல் கூட ஒருத்தர் வந்து விமர்சிச்சிருப்பார். ஒரு கவர்மெண்ட் கான்ட்ராக்டரோட வீடை வந்து காட்டியிருப்பாரு. அந்த வீட்டில் வந்து சுவிட்ச் மொதற்கொண்டு தங்கம். அப்ப எந்த அளவுக்கு ஊழல் இருந்திருக்கும். அடுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா, மாஃபியான்னு எடுத்துக்கிட்டாலே உங்க அனை எல்லாருக்குமே தெரியும். மாஃபியாவுக்கு பேர் போனது யாருன்னா உத்தரப்பிரதேஷ் தான். யோகி ஆதித்யநாத் அவரோட அரசாங்கம் தான் இருக்கிறதுலே ஒரு மாஃபியாவுக்கு ஃபேமஸ் ஆனது. அவரை இன்னொரு பேரும் கொண்டு அழைப்பாங்க, புல்டோசர் அரசாங்கம்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த அளவுக்கு சாமானிய மக்கள் மீது தாக்குதல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அங்கே ஏழை எளிய மக்கள்களும் மேலேயும் சாமானியர் மேலேயும் தாக்குதல் வந்து வார்த்தைகளால் விவரிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப கொடூரமான ஒரு மாஃபியாவான மாநிலம் அது. மூணாவது கிரைம்னு சொல்லிக்கிட்டாலே ராஜஸ்தான். ராஜஸ்தானும் இப்போ மத்திய பிரதேஷ் யூபிக்கு நிகராக வந்து இப்போ பிஜேபி ஆட்சிக்கு உள்ளானதுக்கு அப்புறமா ராஜஸ்தான்லேயும் கிரைமுகள் அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக பெண்கள் மீதும் தலித்கள் மீதும் மைனாரிட்டிகள் மீதும் அதிகமான தாக்குதல்கள் ராஜஸ்தான்லேயும் நடந்து கொண்டு இருக்கிறது. இப்போ இந்த மூணு ஸ்டேட்லேயுமே ஒரு ஒத்துமையான ஒரு விஷயம் ஒன்று உண்டு. இந்த பிஜேபி அது வந்து பிஜேபிக்கு வந்து காங்கிரஸ் மென்ஸ் எல்லாருமே பொதுவாக சொல்லக்கூடிய ஒரு இது வந்து, ஏன்னா பிஜேபி ஆளுகின்ற மாநிலங்களில் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் ஏற்படுற குற்றங்கள் மிக மிக அதிகம். அதுவும் பாலியல் குற்றங்கள் ரொம்ப ரொம்ப அதிகம். செய்திகளில் பார்த்துட்டு நமக்கு மன வேதனைகள் தான் அதிகமாக இருக்கும். ஒரு இறையாண்மை மிக்க ஒரு பெண்ணை மதிக்கக்கூடிய பாரத் மாதா கி அப்படின்னு சொல்லி நம்ம தேசத்தையே வந்து பெண்ணாக பாவித்து நாம் அவ்வளோ வணங்கக்கூடிய மரியாதையை கொடுக்கிற கொடுக்கக்கூடிய ஆன்மீகமான இந்த நாட்டில் பெண்கள் மீது குற்றங்கள் அதிகமாக இருக்குதுன்னு என்பது வந்து சத்தியமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. அது நமக்கு உலக அரங்கில் வந்து நமக்கு பெரிய தலைகுனிவை ஏற்படுத்தும். அது நம்ம அவமானப்பட்டுட்டு தான் இருக்கோம் உண்மையாக. அதில் வந்து உலக நாடுகளே இப்போ சொல்லிட்டாங்க, India is not safest country to travel for விமென்ஸ்னே வந்து அமெரிக்காவாகட்டும் இருக்கட்டும், யூரோப்பியன் கண்ட்ரியாக இருக்கட்டும், எல்லா கண்ட்ரிலையுமே இன்றைக்கி வந்து பேர் எடுத்துருச்சு இந்தியா. இந்தியா வந்து முதல்ல வந்து ஒரு சேஃபஸ்ட் கண்ட்ரின்னு தான் சொல்லுவாங்க ட்ராவல் பண்ணுறதுக்கு விமெனுக்கு. பட் ஆனால் இப்போ அந்த இப்போ அந்த இரண்டாயிரத்தி பதினாலுக்கு பின்பு நடந்த விஷயங்களை பார்த்து வந்து India is not safest country for women to ட்ராவல்ன்ற மாதிரி உலக நாடுகள் வந்து ஒரு அறிக்கையே கொடுத்துருக்காங்க. அது நீங்கள் செக் பண்ணி கூட பார்த்துக்கலாம். நீங்கள் இன்டர்நெட்லேயும் பார்க்கலாம், சாட் ஜிபிடியில் கேட்டாலும் சொல்லிடும். ஏன்னா உத்தரப்பிரதேசில் ஒரு விஷயம் நடந்தது. ஒரு ஒரு யூரோப்பியன் கப்புள்ஸ் வந்து பைக் ரைடு போனவங்கள வந்து கணவன் மனைவியை வந்து கணவனை அடித்து அந்த வெளிநாட்டு பெண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் செய்து அது கேஸே நடந்தது. உலக அளவில் அது வந்து பெரிய தலைக்குனிவை ஏற்படுத்தியது. சட்டமன்றத்தில் வந்து யோகி ஆதித்யநாத் எந்த வருத்தத்தை கூட தெரிவிக்கல. அந்த அளவுக்கு ஒரு கல் நெஞ்சக்காரர்கள், ஆன்மீகத்துக்கு எதிராக நடக்கக்கூடியவங்கன்னு தான் சொல்லணும். அதே மாதிரி மத்திய பிரதேசில் மத்திய பிரதேஷ் இப்போ பீகார். ஸோ இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ்லாம் மோடி பார்க்குறாரா, இல்லை அவர் காது கேட்குதா, இல்லை அது வந்து வேற மாதிரி இதெல்லாம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நடந்ததுன்னு நியூஸ் போடுறாங்களா? இல்ல எந்த மாரின்னு தெரியல அவருக்கு. எப்படி வந்து ஒரு தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ்நாட வந்து அவர் எப்படி ஒரு கரப்ஷன், மாஃபியா, கிரைம்ன்னு எப்படி விமர்சிக்கிறாருன்னு தெரியல. அதுவும் இந்த மாரி ஒரு மாநிலங்களில் ஆட்சி செய்து கொண்டு, இவங்க ஆட்சி செய்றனால தான் இந்த மாரி பிரச்சனைகள் வைத்துக்கொண்டு, இவர் எப்படி வந்து மத்த ஒரு மாநிலம் நேர்மையாக, அ நேர்த்தியாக, அழகாக மக்களுக்கான அரசாங்கம் நடத்தி கொண்டுட்டு இருக்க ஒரு ம மாநிலத்தில வந்து கால வச்சுட்டு, எப்படி இவர் வந்து நம்மள வந்து இந்த ஒரு பேர் குடு குடுக்குறாருன்றது எனக்கு தெரியல. இரண்டாவது அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, double engine government தான் இங்க அமையும். அ அதுதான் வந்து உங்களுக்கு வந்து நல்லது. இந்த double engine government வந்து என்ன ஒரு லாபம் இருக்குன்னா, மத்தியிலிருந்து உங்களுக்கு வந்து நெறையா ஃபண்ட்ஸ் எல்லாம் வரும். அ இங்கேயும் உங்களுக்கு வந்து நெறையா ஸ்கீம்ஸ்லாம் வரும் அப்படின்னு மோடி சொல்றாரு. எந்த மாரி நீங்க ஸ்கீம்ஸ் இதுவரையும் குடுத்துருக்கீங்க? யாருக்கு குடுத்துருக்கீங்கன்னு? உங்க டபுள் இன்ஜின் சர்க்கார் வந்து எங்க பீகார்ல இருக்கு. பீகார்ல அப்படி என்னத்த ஸ்கீம் குடுத்துட்டீங்க நீங்க? அதானிக்கு மக்களோட நிலங்கள வந்து ஒரு ரூபாய்க்கு குடுக்குறீங்க. அ இயற்கை வளங்கள அழித்துக் கொண்டிருக்கிறீங்க. அ இந்த மாரி ப உங்க டபுள் இன்ஜின்ல நீங்க வந்து ஸ்கீம்ஸ் கொண்டு வர்றீங்கனாலே, மொத நீங்க அதானிய தான் உள்ள எடுத்துட்டு வர்றீங்க. ஆரவல்லி ஹில்ஸோட ப்ராப்ளம் பாருங்க. அதுக்கு ஏதாவது நீங்க செவி சாய்ச்சிருக்கீங்களா? இப்படி இயற்கை வளங்கள அழிக்கிற இப்ப தமிழ்நாடுல இருக்க இயற்கை வளங்கள அழிக்கிறதுக்கு நீங்க டபுள் இன்ஜின் சர்க்கார் போட்டு, ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவர் ஆட்சியில இந்த ஹைவே ஊழல்கள் ரொம்ப ரொம்ப அதிகம். அந்த மாரி நேரத்தில நீங்களும் எடப்பாடியும் இங்க ஆட்சி அமைச்சு, இங்க இயற்கை வளங்கள சுரண்டுறதுக்கும், அ இத திருடி வந்து அதானி போன்ற முதலாளிகள் லாபம் பெறுவதற்கும் நீங்க வந்து டபுள் இன்ஜின் ஆட்சி இங்க வரணுன்றத சொல்றீங்களா? சரி, டபுள் இன்ஜின் ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி தமிழ்நாடு மக்களுக்குன்னு என்ன ஸ்கீமு நீங்க தாராளமா குடுத்துட்டீங்க? அப்படி என்ன நல்லத நீங்க தாராளமா குடுத்துட்டீங்க? ஓரவஞ்சகம் தானே பண்ணியிருக்கீங்க இதுவரையும். சமஸ் சமக்ர சிக்ஷா ஸ்கீமே எங்களுக்கு வேணான்னு நாங்க எப்பயோ சொல்லிட்டோம். அதில நாங்க கையெழுத்து போட முடியாதுன்னு சொல்லிட்டோம். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? மறுபடியும் அந்த ஃபண்ட ரிலீஸ் பண்ணாம நீ வற்புறுத்தல் தானே பண்றீங்க. அப்படி வந்து ஃபெடரலிசம் ஆஃப் ஸ்டேட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாநில சுயாட்சி தத்துவத்தை நீங்க வந்து கொலை செய்வதாக தானே நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. இருந்தாலும் அதை தமிழ்நாடு எதிர்கொண்டு கல்வியில் சிறந்து விளங்குவது தமிழ்நாடு. இந்திய அளவிலே கல்வியில் சிறந்து விளங்குவது தமிழ்நாடு. உங்களோட ஆட்சி செய்யும் மாநிலங்கள்ல கிட்டத்தட்ட எண்பத்தி ஒன்பதாயிரம் யூபி, அ ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ் இந்த மாரி மாநிலங்கள்ல மட்டும் கிட்டத்தட்ட எண்பத்தி ஒன்பதாயிரம் அரசு பள்ளிகள மூடியிருக்கீங்க நீங்க. நீங்க ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம். ஆம் இது இந்த இந்த லட்சணத்தில இங்க வந்து மறுபடியும் நீங்க டபுள் இன்ஜின் சர்க்கார் வச்சு, இங்க சிறப்பாவும், சீராவும் கல்வி நிறுவனங்களும், கல்வி குழந்தைகளுக்கு சென்று செயல்பட்டுட்டு இருக்கும்போது, நீங்க வந்து டபுள் இன்ஜினா வந்து இங்க உட்கார்ந்து, இந்த அரசு பள்ளிகள் எல்லாம் மூடி, எங்க மக்கள வந்து மறுபடியும் ஒரு ஏழ்மை நிலைக்கு தள்றதுக்கு தான் நீங்க ஆட்சிக்கு வரணும்னு விரும்புறீங்களா? இந்த நாலேட்ஜ் எல்லாம் ஏன் எடப்பாடிக்கு தெரியாம எப்படி ஒரு மக்களுக்கு எதிரான ஆட்சி செய்யக்கூட பாஜக கூட கூட்டணி வச்சுட்டு, அதுவும் மேடை ஏறுறாரு. அது ஒரு மாநில தேர்தல்ல வந்து எடப்பாடி கூட்டணி வச்சு மேடை ஏறுறாரு தைரியமா அப்படின்றது வந்து உண்மையிலே ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. அவருக்கு மக்கள் மீது அக்கறையும், அன்பும் இருந்தா சத்தியமா அவர் பிஜேபி கூட கூட்டணியை வந்து தவிர்த்திருப்பார். ஏன்னா ஏடிஎம்கே வந்து ஒரு மாநில கட்சி. அதுக்கு இரண்டரை கோடி தொண்டர்கள் உண்டு ஏடிஎம்கேக்குன்னே தனியா.
ஆ அந்த மாரி ஒரு கட்சி வந்து இன்னைக்கு கூட்டணி வச்சு தான் ம மாநில தேர்தல ஜெயிக்கணுமா? அப்படின்ற அவசியமே கிடையாதுல்ல. ஏடிஎம்கே தனித்தே நின்று போயிருக்கலாமே. எடப்பாடி வந்து மிரட்டலுக்கும், மத்திய சர்க்காரின் இடி ரெய்டுகளுக்கும் பயந்து நீங்கள் போய் கூட்டணி வச்சுட்டு, ஒரு தைரியமாக ஒரு தேர்தல் கூட ஃபேஸ் பண்ண முடியலன்னா, நாளைக்கு நீங்கள்லாம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஒரு சர்க்காராக இங்கே அமைச்சு ஒரு ஒரு அரசாங்கமாக இங்கே வந்தீங்கன்னா, எங்கள் மக்களோட நிலைமை என்ன ஆகும்? அதை நினச்சா தான் எங்களுக்கு வந்து ரொம்ப பதறுது, பயமாக இருக்குது. நீங்கள் உங்களை ஃபேஸ் பண்ணுறது ஒன்றும் மக்களுக்கு வந்து மக்கள் உங்களை ஏற்கவும் இல்லை. நீங்கள் ஏறியது வந்து முதல் மேடையே நெகட்டிவ் மேடைன்னு சொல்லுவாங்க. இது இது நெகட்டிவ் மேடை. இது மக்களுக்கு பிடிக்காத ஒரு மேடை தான். அந்த மாதிரி ஒரு மேடையை ஏறிட்டு நீங்கள் இவ்வளோ தைரியமாக இவ்வளோ வார்த்தைகள் மக்களுக்கு சாதகமாக எந்த ஒரு வார்த்தையும் சொல்லாமல், இவ்வளோ தைரியமாக மக்களுக்கு பாதகமான ஒரு வார்த்தைகளை கு பேசும்போது தான் அரசியல் களத்திலேயே ரொம்ப வருத்தமாக இருக்குது. இது ஒரு நேர்மையான அரசியல் எங்கே குறைஞ்சு கொண்டே போகிறதோ இந்த மாதிரி ஒரு ஆட்சி அரசியல்வாதிகள்னால அப்படின்றது தான் இன்னைக்கு கேள்வியாகவே இருக்குது மக்கள் மனசில். ரெண்டாவது அவர் வந்து மோடி அவர்கள் வந்து என்ன சொல்ல வர்றாருன்னா, தமிழ்நாட்டில் வந்து ட்ரக்ஸு, மது இதெல்லாம் வந்து ரொம்ப க கலாச்சாரங்கள்லாம் ரொம்ப அதிகமாயிருச்சுன்னு. ஆக்சுவலாக இந்த கடந்த போலீஸ் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அதிகமாக கஞ்சா வழக்குலையும் இந்த போதைப்பொருள் வழக்குலையும் பாரதிய ஜனதா பார்ட்டி ஆளுங்க தான் அதிகமாக வந்து கைதி ஆகியிருப்பாங்க. அதிகமாக அந்த குற்ற செயல்களில், கிரைம்களில் வந்து பாரதிய ஜனதா ஆளுகள் மட்டும்தான் அரெஸ்ட் ஆகியிருப்பாங்க. ஏன்னா இந்த மாதிரி மக்களுக்கு விரோதமான செயல்கள் செய்கிறது எல்லாமே பாரதிய ஜனதானால மட்டும்தான் முடியும். ஸோ அதை அதை கூட அந்த பே சிம்பிள் டேட்டா கூட தெரியாமல் வந்து இங்கே வந்து மோடி பேசுகிறது தான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அதேமாதிரி அவர் அவரோட நண்பரின் போர்ட் மூலியமாக கைது செய்யப்பட்ட ட்ரக்கு அதெல்லாம் எங்கே மாயமாச்சுன்னு தான் தெரியல. அதை பற்றி எந்த ஒரு நியூஸ் பேப்பர்லேயும் அவர் பேசலை. ஒரு மத்திய அரசுகிட்ட கூட அதில் அதுக்கான தரவுகள் எதுவுமே கிடையாது. ரெக்கார்டையே அழிச்சிட்டாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு இன்சிடெண்ட்டும் நடக்காத மாதிரி. இந்த மாதிரி நேரங்களில் வந்துட்டு அப்பட்டமாக பொய்கள் பேசுவதில் வந்து இது வந்து நான் வந்து ஒரு உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும் அப்படின்னு வள்ள வள்ளலாரோட ஒரு வரிகள் உண்டு. அந்த வரிகள் என்ன சொல்லுதுன்னா, உள்ள ஒன்று வச்சு வெளியே வந்து பேசுகிறவங்க கூட நீங்கள் உறவே வைத்துக்க கூடாதுன்னு சொல்கிறாரு. இது வந்து தமிழ்நாடு மக்களுக்கு வந்து இன்றைக்கி இந்திய கூட்டணியோட முதல் மேடையில் தமிழ்நாடு மக்களுக்கான ஒரு எடுத்துக்காட்டு மெசேஜாக வந்து இவங்க மனசில் நிறுத்திக்கணும். ஏன்னா எப்படி வந்து உள்ளே ஒன்று வச்சு அவன் வெளியே வந்து உள்ள உண்மையாக நடக்கிற விஷயம் என்ன, வெளியே வந்து அவன் எப்படி மற்றவங்கள அதை தாக்கி பேசி நம்மளை ஏமாற்ற பார்க்குறான்றதை வந்து மக்கள் மனசில் நிறுத்திக்கணும் இதெல்லாம். அப்புறம் குறிப்பாக வந்து இப்போ பாரதிய ஜனதா வந்து அவங்களோட மாநிலங்களில் எந்த நிலைமைகளை மக்களை வச்சுருக்காங்கன்றதுக்கான ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நான் சொல்கிறேன். இன்றைக்கி அவங்க ஆள்ற டெல்லி எடுத்துக்கோங்க. டெல்லியிலே ஏக்யூஐ நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க, ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ். அதாவது காற்று மாசு வந்து மிக மிக அதிகமாக இருக்குது. மிக மிக அதிகமாக. அதை பற்றி துளி கூட கவலை இல்லாமல் எத்தனையோ வந்து ஒரு ஆர்வலர்கள், விஞ்ஞானிகள், அ சமூக ஆர்வலர்கள்லாம் வந்து இந்த மத்திய அரசாங்கத்துக்கிட்ட வார்னிங் குடுத்துருக்காங்க. எச்சரிக்கை குடுத்துருக்காங்க. இது மாரி வந்து இது ஹ மக்கள் வாழ தகுதி இல்லாத ஒரு நகரமா, தேசத்தின் தலைநகரமே இப்படி இருந்தா, ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி காங்கிரஸின் ஆட்சியில டெல்லி வந்து பசுமையான நகரம், உலகிலேயே மிக பசுமையான நகரம்னு பேர் எடுத்திருந்தது. அதுக்கான ரெக்கார்டு கூட இருக்கு. ஆனா இன்னைக்கு டெல்லி பேர் எடுத்திருக்கிறது வந்து உலகிலேயே அதிக காற்று மாசு ஏற்படும் அ நகரமா இன்னைக்கு வந்து டெல்லி தான் திகழுது. அதுல மனிதர்கள் வாழக்கூடிய தகுதி இல்லாத நகரமா இன்னைக்கு மாறிக்கிட்டு இருக்கு. எதனால? எல்லாம் இந்த என்டிஏ பாரதிய ஜனதாவின் ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த நிலைமை மிகவும் மோசமா போயிடுச்சு. நீங்க யமுனா நதிய பத்தி கேட்டிருப்பீங்க. நுரையா தள்ளி போற மாரி வீடியோஸ் நெறைய போட்டிருப்பாங்க. இந்த சத் பூஜைக்கு அந்த சிஎம் வந்து யமுனா நதியில சத் பூஜை கொண்டாடுறேன்னு அந்த அ தனியா யமுனா நதி மாரியே ஒரு சின்ன செட்டப்பு சினிமா நம்ம வந்து டைட்டானிக் படத்துக்கு தான் அந்த காலத்துல வந்து அ செட்டப் போட்டு பார்த்துருப்போம். அந்த கப்பல் முழுகுற மாரி. ஆனா இன்ன இன்னைக்கு ஒரு டெல்லி கவர்மெண்ட்டே வந்து ஒரு நதி மாரி ஒரு செட்டப் போட்டு ஒரு பூஜை, இப்ப சத் பூஜைன்னு ஒண்ணு கொண்டாடுறதுக்காக அந்த நதி நீர் சுத்தமா இல்ல. ஏன்னா அதில இறங்கி குளிக்க முடியாது. அ அப்படின்றதுனால இவங்க வந்து தனியாவே வந்து ஒரு பைப்லைன், அதாவது மக்களுக்கு போகிற அ வாட்டர் சப்ளை பைப்லைன க கட் பண்ணி அதிலேருந்து தண்ணி கொண்டு வந்து நீர்த்தேக்கம் மாரி செட்டப் பண்ணி மேடைகள்லாம் போட்டு, அதில வந்து பிரதமர் வேற கலந்துக்கிறதா இருந்த டைம்ல வந்து சமூக ஊடகங்கள் வந்து நெறையா அதை எடுத்து போட்டு வெட்ட வெளிச்சத்துக்கு கொண்டு வந்ததும், அந்த புரோகிராமே கேன்சல் பண்ணிட்டு மாத்திட்டாங்க. ஸோ இந்த மாரி நாடகக்காரத்தனமான விஷயங்கள் தான் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு வந்து காற்று மாசு, நீர் மாசுல வந்து ப பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்கள்ல இன்னைக்கு நம்பர் ஒன்னா இருக்கு. அதுக்கப்புறம் ரீசென்ட் டைமா நீங்க நடந்த இன்சிடென்ட்ஸ வந்து நீங்க முக்கியமா இதெல்லாம் நீங்க நோட் பண்ணணும். என்ன விஷயம்னா, மத்திய பிரதேஷ்ல இண்டோர். இண்டோர் வந்து மிக அழகான பிளான்டு சிட்டின்னு சொல்லுவாங்க அத. இண்டோர வந்துட்டு. அங்க வந்து நெறைய லேக்குகள், இந்த மாரி பார்க் இந்த மாரிலாம் நெறைய உண்டு. அந்த இண்டோர் சிட்டில வந்து இறந்தாங்க. எதனால? குடிக்கிற குடிநீர்ல கழிவு நீர் கலந்து. பிஜேபி ஆளுகிற ஸ்டேட்டு, அதுவும் மத்திய பிரதேச, அதுவும் ஒரு இது வந்து ஒரு கேபிட்டல் ஆஃப் மத்திய பிரதேச. ஆனா அந்த இதில வந்து இந்த ரீசென்ட் டைம்ல நீங்க பார்த்துருப்பீங்க. அத பத்தி எந்த ஒரு அ அக்கறையுமே இல்லாம அந்த நியூஸ மறைக்கிறதுக்கும், அதை தவிர்க்கிறதுக்கும் தான் பார்த்தாங்களே தவிர, அத பத்தி வந்து ஒரு செய்தியாளர் வந்து அங்க இருக்கிற ஒரு பிஜேபி லீடர் கிட்ட வந்து கேட்கும்போது, இதெல்லாம் ஒரு நியூஸ்ன்னு ஏன் எங்கள்கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க? இத வந்து கேள்வியா கேட்கிறீங்க? அப்படின்ற மாரி கோவிச்சுக்கிட்டாரு அவரு. ஸோ இந்த மாரி தான் அவங்களோட மக்களுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி, மக்கள் நலன் அ காப்பதில் அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து துளி கூட எந்த ஒரு கேடர்லேருந்து தலைவர் வரையும் துளி கூட கிடையாது, பிஜேபிய பொறுத்தவரையும். அப்புறமா மோடி பதினைந்து ஆண்டு காலம் சிஎம் ஆட்சி செய்த குஜராத்.
குஜராத்தின் காந்தி நகர், காந்தி நகரில் குடிக்கிற தண்ணியில் கழிவு நீர் கலந்து கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்டோர் டைஃபாய்டு காய்ச்சலில் அட்மிட் ஆனாங்க. அந்த வீடியோக்களும் சமூக வலைத்தளங்களில் ரொம்ப பர அதிகமாக பரவலாச்சு. அதை வந்து அதை எப்படி மறைக்கலான்னு தான் அவங்க எதிர்ப்பு இது பண்ணாங்களே தவிர, அதுக்கான ரெக்டிஃபிகேஷனோ சொல்யூஷனோ இதுவரையும் அவங்க சொல்லவும் இல்லை, அதை பண்ணவும் இல்லை. மக்கள் அதே நிலைமையில தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி ஆட்சியாளர்களையும் இந்த மாதிரி ஆட்சி செய்யக்கூடிய ஒரு அரசியல் கட்சியை நம்ம தமிழ்நாடுக்குள்ளே நுழைய விடுறதுக்கு துடித்து கொண்டிருக்கும் எடப்பாடியாரும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் ஏன் வந்து இவ்வளோ முனைப்பு காட்டுறாங்கன்னு எனக்கு அவ்வளோ ஒரு ஐயப்பாடாக இருக்குது. எனக்கு ஏன் இவ்வளோ ஆர்வம் நம் நம்ம தமிழ் மக்களை வந்து அழிக்கிறதுக்கு, அந்த அரக்கனை உள்ளே கூப்பிட்டு வர்றதுக்கு ஏன் இவ்வளோ முனைப்பாக இருக்காங்க அப்படின்றது தான் ரொம்ப கவலைகரமாக இருக்குது எனக்கு. இன்னொன்று வந்து மோடி அவர்கள் வந்து பேசும்போது என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஓபிசி, எஸ்சி, எஸ்டி இவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து எங்களோட என்டிஏ சர்க்கார் இங்கே தமிழ்நாடுக்கு வந்தால் நிறையா ஸ்கீம்ஸுக்கு நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி தமிழ்நாடுக்கும் நிறையா ஸ்கீம்ஸ் நாங்கள் பண்ணுவோம். எங்கள் ஃபண்டை வந்து நேஷ்னல் ஃப ஃபண்டை வந்து இங்கே வந்து நாங்கள் நிறையா கொடுப்போம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு இருந்தார். ஆனால் உண்மையாக நிகழ்கிறது என்னென்னா, தலித் மக்கள் மீதும் எஸ்சி எஸ்டி மக்கள் மீதும் மைனாரிட்டி மக்கள் மீதும் பிஜேபி ஆளும் மாநிலங்களில் அதிக குற்றங்கள், அதிக தாக்குதல்கள் நடக்கப்படுது. இதில் வந்து ரொம்ப எக்ஸாம்பிளாக குறிப்பாக சொல்லலாம், ரப்பேரி, யூபிஎல் ரப்பேரியில் ஒரு த தலித் இளைஞர் வந்து ஏழு பேர்னால கழுத்தில் காலை வச்சு அவரை அடித்து அவர் வந்து இறக்க போகிற நேரத்தில் வந்து ஒரு குரலில் வந்து ராகுல் காந்தின்னு கத்தியிருப்பார். ஓ அது அந்த குரலை கேட்டாலே நமக்கு அப்படியே கை கால்லாம் நடுங்கிற மாதிரி ஆகிடும். ஏன்னா அவ்வளோ கொடூரமான தாக்குதல். அதெல்லாம் வீடியோவாகவே வெளியிட்டிருப்பாங்க. அதே மாதிரி ஒரு திரிபுரா மாணவனை வந்து நீ வந்து சங்கின்ற மாதிரி ஒரு நீ இந்த ஊர்க்காரன் கிடையாது அப்படின்ற மாதிரி அவனெல்லாம் அடித்து கொன்றிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இப்போது இதே மாதிரி ஓ எஸ்சி எஸ்டி ஓபிசிகளுக்கு அவங்க வந்து கொடுத்தது வந்து இதுவரையும் துன்பங்களும் துயரங்களுமே தவிர எந்த ஒரு சலுகைகளும் எந்த ஒரு ஸ்கீமும் கொண்டு வரல. ஓபிசியை குறிப்பாக எடுத்து சொல்லணும்னா, ஓபிசியோட இருபத்தேழு பர்சன்ட் கோட்டாவை வந்து பதினெட்டு பர்சன்ட் கூட முழுமையாக வந்து பிஜேபி வந்து அவங்களுக்கு வந்து ஒதுக்கிடாமல் எல்லாமே இடபிள்யூஸ்ன்ற ஸ்கீமில் போஸ்டிங் போட்டுட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து குறிப்பாக சொல்லணும்னா, அந்த சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க, மத்திய அரசாங்கத்தோட யூனிவர்சிட்டிஸு கல்வி நிறுவனங்களில் வந்து இருபத்தேழு பர்சன்டேஜ் வந்து ஓபிசிக்கு ப்ரொஃபஸர்களுக்கு இடம் உண்டு. ஆனால் அதில் வந்து வெறும் நாலு சதவீதமான இடங்கள் மட்டுமே ஓபிசினருக்கு வழங்கிவிட்டு மீதி எல்லாமே ஓபிசினர்களின் சீட்டுகளையும் வேலைவாய்ப்புகளையும் பிஜேபி திருடி வழங்கி கொண்டிருக்கிறது. இறுதியாக முடிவாக வந்து நான் இந்த முதல் என்டிஏவோட கூட்டத்த வந்து நானு என்னன்னு விமர்சிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு நெகட்டிவ் மேடைன்னு தான் சொல்லணும். மக்களுக்கு எதிரான ஒரு மேடைன்னு தான் நான் சொல்லுவேன் நானு. ஏன்னா, இங்க வந்து தமிழ்நாடு இன்னைக்கு வந்து தமிழ்நாடு வந்து ஜிடிபிலயும் சரி, பெர் கேபிட்டல்லயும் சரி, தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, தெலுங்கானா இவைகள் வந்து மிக சிறந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்தியாவிலே இந்த நான்கு மாநிலங்கள் மட்டும்தான் மக்களுக்கான ஆட்சி நடக்குதுன்னு நமக்கு தெளிவற புரியுது. மீதி எங்கேயுமே பிஜேபியோட டபுள் இன்ஜின் ஆட்சியா இருக்கட்டும், இல்ல பிஜேபி நேரடியா ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களா இருக்கட்டும், அங்க வந்து இயற்கை வளங்கள் அழிக்கப்படுது. மனசுல நம்ம மொத எடுத்தோனே அத வச்சு இயற்கை வளங்கள் அழி அழிக்கப்படுது. மொத எடுத்த உடனே. நீங்க பிஜேபி நம்ம உள்ள விட்டா, அப்ப நமக்கு சுத்தமான தண்ணி கிடைக்காது. சுத்தமான காத்து இருக்காது. மொத பாயிண்ட். ரெண்டாவது நம்மளோட எஸ்சி, எஸ்டி, ஓபிசி இந்த வகுப்பினருக்கு கண்டிப்பா வந்து அநீதி அளிக்கப்படும். பிஜேபி வந்து உள்ள விட்டா. நம்மளோட இடங்கள், நம்மளோட கோட்டாக்கள் திருடப்படும். நம்மளோட மதிப்பு குறைக்கப்படும். ஈக்குவல் சோசியல் ஜஸ்டிஸ்ன்ற சமூக சமூக நீதி வந்து குலைக்கப்படும். அந்த அவலங்கள்லாம் நடக்கும். மூணாவது நம்ம ம- முக்கியமா எடுத்துக்கக்கூடியது நம்ம பெண்கள் மீதான குற்றங்கள் வந்து ரொம்ப அதிகரிச்சிரும். பிஜேபி உ உ- உள்ள விட்டோம்னா, தமிழ்நாடுலயும் அந்த நிலைமை ஏற்பட்டுரும். ஏன்னா தமிழ்நாடு வந்து இன்னைக்கு வந்து இந்தியாவிலே ஒரு சேஃபஸ்ட் ஸ்டேட் டு விமன்ற மாரி நமக்கு நல்லா தெரியும். அ எல்லாருக்குமே நல்லா தெரியும். இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கவங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். பட் ஆனா வந்து அத அத வந்து சீர்குலைச்சிருவாங்க இந்த பிஜேபிய உள்ள விட்டோம்னா. ஸோ என்னோட விமர்சனத்த கேட்டுட்டு இருந்த அ அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள்.